MGR TV நேயர்கள் கண் வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நகர்வு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் ஆறு மாத காலத்திற்கு. இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
எதிர்பார்த்த ஒரு நடவடிக்கை தான். நேற்றும் அதற்கு முன்தினமும் அதற்கு முந்தைய தினமும் கூட திருமாவளவன் அவர்கள் பேட்டி கொடுக்கும் பொழுது ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். ஆதவ் அர்ஜுனா பேசியது நூறு சதவீதம் தவறானது, அவர் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து உயர்நிலை குழு கூடி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு. உயர்நிலை குழு அப்படின்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் பொதுச் செயலாளர்களும் அடங்கிய ஒரு குழு. பொதுச் செயலாளர்கள் முனைவர் துரை ரவிக்குமார் எம்பி, சிந்தனை செல்வன் எம்எல்ஏ, இந்த இரண்டு பேரும் தான் பொதுச் செயலாளர்கள். மூவரும் பேசி முடிவெடுத்திருக்கிறார்கள். முடிவு நேற்று எடுக்கப்பட்டதுதான். ஆனா நேற்றைக்கு மதுரையில வந்து கொடிக்கம்பம் தொடர்பான ஒரு சர்ச்சை எழுந்திருந்தது. முதல்ல அனுமதி மறுக்கப்பட்டது, அதற்கு பிறகு அனுமதி கொடுக்கப்பட்டது. அந்த சர்ச்சைக்கு நடுவில் நாம் இந்த அறிக்கையை கொடுக்க வேண்டியதில்லை, அதனால கொஞ்சம் தள்ளி கொடுக்கலாம் அப்படின்றதுனால நேற்றே முடிவு செய்யப்பட்டதுதான் இன்றைக்கு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆஹ் தொண்டர்களை வந்து குழப்பத்தில் இருந்த தொண்டர்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்கக்கூடிய வகையில ரொம்ப சுருக்கமாகவும் அதே சமயம் தெளிவாகவும் அந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, எல்லாரும் நீக்கப்படுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. சஸ்பெண்ட் அப்படின்றது அவ்வளவு இதுக்கு த தகுந்த நடவடிக்கை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, சஸ்பென்ஷன் அப்படின்றது வந்து அது நீக்கம் தான். சஸ்பென்ஷன் அப்படின்றது எதற்காக அப்படின்னா, பொதுவாகவே வந்து இப்ப நீதிமன்றத்திலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருத்தர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்படுது அப்படின்னா அது அவருக்கு வந்து ஒரு அப்பீலுக்கான டைம் கொடுப்பாங்க. அது கிரிமினல் ஆக்டிவிட்டி இல்லாத பட்சத்துல அந்த அப்பீலுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்துக்குள்ள அவங்க அப்பீல் போகலாம். இப்ப ஹெச் ராஜா கடைசியா கன்விக்ட் பண்ணப்பட்டாரு. கன்விக்ட் ஆனாலும் கூட அவர் சிறை தண்டனையை ஒரு மாத காலம் நிறுத்தி வைத்து, ஒரு வருட சிறை தண்டனையை ஒரு மாத காலத்திற்கு நிறுத்தி வைத்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. காரணம் என்ன? அப்பீல் போகணுன்றதுக்காக. கட்சியிலிருந்து நீக்கும் பொழுதும் கூட ஒரு வேளை மனம் திருந்துவதற்கான வாய்ப்பை நாம் வழங்காமல் விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இடைநீக்கம் அப்படின்ற அந்த ப்ராசஸ் வச்சிருக்கிறாங்க. பல கட்சிகள்லையும் கூட இந்த இடைநீக்கம் அப்படின்றது வந்து இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா அந்த இடைநீக்க காலத்தில் அவர்கள் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்தோ அல்லது நான் பொறுப்புகள்ல இருந்து விலகிக்கிறேன், அதே நேரத்துல கட்சியிலிருந்து விலகல, நான் அடிமட்ட தொண்டனாக இருந்து என்னுடைய உழைப்பை இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நான் செலுத்துவேன் அப்படின்னு ஒப்புக்கொள்ளலாம். அல்லது இனிமேல் இப்படி பேசல அப்படின்னு மன்னிப்பு கடிதம் கொடுக்கலாம். பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கல, நான் பொறுப்புல தொடர்றேன்னு வெவ்வேறு வகையான வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை எல்லாம் கொடுக்காம நம்ம ஒருத்தரை வந்து துரத்தி அடிக்க கூடாது அப்படின்றது ஒரு ஜனநாயக மரபு தான். அந்த அடிப்படையில தான் அந்த
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எவ்வளவு தெளிவாக இந்த விவகாரங்களில் பேசியிருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, ஏழு எட்டு முறை. இது வந்து திட்டமிட்டு பேசப்பட்ட ஒரு விவகாரம்.
ம்
இல்ல, திருமாவளவன் மீது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம், பயப்படுகிறார் ஆதவ் அர்ஜுன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அப்படின்றது.
ஆமா. ம்.
இப்ப அதுக்கெல்லாம் வலு சேர்க்கிற மாதிரி இல்லையா?
இல்ல, இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? இடைநீக்கம் அப்படின்றதே நீக்கம் தான். மன்னிப்பு கேட்பதற்கான அவகாசம் கொடுப்பது அப்படின்றது வந்து அது ஜனநாயக மரபு தான். விசிகாவில் அது எப்போதும் இருப்பது உண்டு. திமுகவிலேயே பலர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை மேடையில் பேசும் பொழுது அவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இடைநீக்கத்திற்கு பிறகு அவர்கள் மன்னிப்பு கொடுத்து அதற்கு பிறகு கட்சியில் சேர்ந்தவர்கள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அதனால இது ஒன்றும் புதிய நடைமுறை அல்ல. பாஜகவுல வந்து சூர்யா சிவான்ற நபர் வந்து பாஜகவுக்கு விரோதமான கருத்துக்கள், சமூகத்திற்கு விரோதமான சில கருத்துக்களை எல்லாம் பேசினார் அப்படின்னா அந்த நேரத்துல அவர் வந்து அந்த கட்சியிலிருந்து இடைநீக்கம் அப்படின்றதுதான் முதல்ல அறிவிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அவர் மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு பிறகு தொடர முடியல, நீக்கப்படுறாங்க. அப்போ மன்னிப்பு கொடுப்பது அப்படின்றது வந்து ஒரு பெரிய மனிதத்தனம் தானே தவிர அது வந்து தன்னுடைய வலுவை குறைப்பது அல்ல, வலுவை கூட்டுவதாகத்தான் அமையும். ஆதவர்ஜுனா பேசிய கருத்துக்கள் நூறு சதவீதம் தவறானதுன்னு சொன்னது மட்டுமல்ல, இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலோட்டமாக நோக்கும் பொழுது கட்சிக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிப்பது போன்ற தோற்றம் இருந்தாலும் கூட அது தலைவரின் மீதான நன்மதிப்பையும் நம்பிக்கை தன்மையையும் சீர்குலைக்கின்ற வகையில் அமைகின்ற பட்சத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படின்னு அறிவித்திருக்கிறார்கள். அப்போ தலைமைக்கு விரோதமான கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார், நீக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு மனம் திருந்தி அவர் நாளைக்கு ஒரு பொது மேடையில மன்னிப்பு கேட்டு திருப்பி வந்து சேர்றேன் அப்படின்னு அறிவிக்கிறாருன்னா அந்த முடிவு அதற்கு பிறகு எடுக்கலாம் இல்லையா? அதனால வந்து இது வந்து ஒன்னும் இடைநீக்கம் அப்படின்றது வந்து பயந்து போயிருக்கிறார். இப்ப எனக்கு என்ன புரியல அப்படின்னா, ஒரு பக்கம் இணையதளத்துல என்ன விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, ஆதவர்ஜுனாவை நீக்குவதற்கு திமுக அழுத்தம் கொடுத்திருக்கிறது, அந்த அழுத்தத்திற்கு பயந்து இப்போது நீக்கிட்டு முதலமைச்சரை சந்திக்க போயிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆதவர்ஜுனாவின் மீது பயந்து போய் இடைநீக்கம் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ரெண்டுமே எப்படி உண்மையா இருக்க முடியும்னு எனக்கு புரியல. ஆதவர்ஜுனாவை நீக்குவது அப்படின்றது அந்த கட்சிக்குள்ளிருந்து எடுக்கக்கூடிய முடிவு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக, கூட்டணி கட்சி தலைவராக, அதே சமயத்துல நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் முதலமைச்சர் சந்திக்கிறார் அப்படின்னா அது வேறு ஒரு நிகழ்வு.
இல்ல, ரெண்டு படகில் பயணம் செய்வது அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறாங்க. ரெண்டு படகு, இதுலயும் இல்ல அதுலயும் இல்ல, கடைசியில எதுல சிக்குதோ அதுல போயிடலாம், எது பர்ஃபெக்டா இருக்கோ அதுல போயிடலாம் அப்படின்றது.
இல்ல, இந்த பிரச்சனை தான் ஆதவர்ஜுனா உருவாக்கி இருப்பது. கட்சி தலைவரின் மீதான நம்பகத்தன்மையையும் அவர் மீதான நம்பிக்கையையும் கெடுக்கின்ற வகையில கருத்துக்களை தெரிவித்திருப்பது. அதனாலதான் அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். மறுபடியும் மறுபடியும் அவர் இரட்டை படைகள் சவாரி செய்கிறார் என்று சொல்லுவது அப்படின்றது வந்து அவர் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில அவர் அதை தான் தெளிவுபடுத்தி இருக்கிறார். எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் வெளியேற்றப்பட்டிருக்கிறார் ஆதவர்ஜுனா. அதற்கு பிறகு ஆதவர்ஜுனா தான் பேசணும். அந்த மேடையில வந்து ஒரு விசிகா தொண்டனாக இப்ப ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சன் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல அவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, உண்மையான விசிகா தொண்டன் அந்த மேடையில் தன்னுடைய தலைவர் சிறுமைப்படுத்தப்பட்டு பேசப்படும் பொழுது ஆவேசப்பட்டிருப்பான், எங்களுக்கே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது அப்படின்றத. தலைவருக்கு கீழ்ப்படிதல் அப்படின்றது வந்து ரொம்ப அடிப்படையான ஒரு விதி. அதிலிருந்து ஒருத்தர் மீறி செயல்படுகிறார் அப்படின்ற பட்சத்துல அவர் நீக்கப்பட்டிருக்கிறார், அவ்வளவுதான். இதுல வந்து திமுகவின் அழுத்தம் இருக்கிறது, அவருடைய அழுத்தம் இருக்கிறது, இவருடைய அழுத்தம் இருக்கிறது என்று சொல்லப்படுவது எல்லாமே வந்து கேசியங்கள். திருமாவளவன் அவர்களின் மீதான திட்டமிட்ட தாக்குதல் தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, இந்திய அளவுல ஒரு கிரெடிபிளான தலித் லீடரா, நம்பத்தகுந்த தலித் லீடரா திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கிறாரு. அந்த பொசிஷன் பலருடைய கண்ணை உறுத்துகிறது. அவரை எப்படியாவது அந்த பொசிஷன்ல இருந்து இறக்கி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதற்காக ஊடகங்களின் மூலமாகவும் தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களின் மூலமாகவும் அவர் மீதான அவதூறுகளை திட்டமிட்டு பரப்புகிறார்கள். இதற்கு திருமாவளவன் அவர்கள் ஆட்படும் நபர் அல்ல. அவர் அவ்வளவு பலவீனமான தலைவர் அல்ல. மிக தெளிவாக முடிவெடுத்தவர். நாற்பது ஆண்டு காலமாக கள அரசியலை பார்த்து கொண்டிருப்பவர். விஜய் தரப்புல இருந்து இப்ப என்ன பேசுறாங்க, நாங்க கருவிலிருந்தே வந்து ரசிகர்களை உருவாக்கி இருக்கோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கருவிலிருந்து என்ன உருவாக்கிட்டீங்க அப்படின்னா, கருவில் இருக்கும் போதே விஜய் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்படி வந்த தலைவரா திருமாவளவன் அவர்கள் களத்துல மக்களோட நின்று போராடி ஊர் ஊரா கொடிக்கம்பம் ஏத்தி ஒவ்வொரு சேரியாக சென்று மக்களை அணிதிரட்டி ஒவ்வொரு ஊராக சென்று மக்களை படை திரட்டி இந்த இடத்திற்கு அவர் நகர்ந்து வந்திருக்கிறார். இன்றைக்கும் கூட பல பேர் வந்து அவர் எடுக்கின்ற நடவடிக்கைகள்ல வந்து விமர்சனம் சொல்லுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அந்த விமர்சனங்களுக்காகவெல்லாம் அவர் வந்து முடிவெடுக்கக்கூடியவர் அல்ல. அவருக்குன்னு ஒரு ப்ராசஸ் ஆஃப் எவல்யூஷன் இருந்தது. அந்த எவல்யூஷன்ல இருந்து அவர் அந்த முடிவை எடுக்கிறார். அந்த அந்த முடிவுக்கு மதிப்பு கொடுப்பதுதான் அந்த தலைமைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. பாஜகவை தவிர வேறு யாருமே திருமாவளவன் அவர்கள் மீது எங்களுக்கு மதிப்பில்லை அப்படின்னு சொல்றதே கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன் தான் இரட்டை படகில் சவாரி செய்கிறார் அப்படின்ற அந்த இதை கிளப்பி விடுறாங்க. ஏன் கிளப்பி விடுறாங்க? அப்ப இந்த நோக்கம் யாருக்கு இருக்கிறது? திருமாவளவன் அவர்கள் மீதான கிரெடிபிலிட்டியை காலி செய்யணும் அப்படின்றது வந்து ஒரு நேஷனல் அஜெண்டாவாகவே பிஜேபிக்கு இருக்கிறது. இன்னைக்கு தேசிய அளவுல தலித் தலைவர்களாக அறி அறியப்பட்ட பாஸ்வான் பாஜக பக்கம் போயிருக்கிறாரு, ஆஹ் அதவாலே பாஜக பக்கம் போயிருக்கிறாரு. இப்ப பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் வந்து இன்றைக்கு வெளியில் இருக்கிறார் அப்படின்னாலும் கூட கடந்த காலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க எல்லாம் கிரெடிபிலிட்டியை இழந்துட்டாங்க. தேசிய அளவுல தலித்துகளை வழிநடத்தக்கூடிய தலைமைத்துவத்தை அவர்கள் இழந்து விட்டிருக்கிறார்கள். ஏன் மாயாவதி இன்றைக்கு தேசிய அளவுல தலித்துகளுடைய அடையாளமாக அவர் தன்னை கிளைம் பண்ணிக்கிட்டாலும் கூட அவர் அந்த பொசிஷனுக்கு ஜஸ்டிஃபைபிளா நடந்துக்கிறாரா அப்படின்னா இல்ல. பாஜகனுடைய பி டீம் என்ற விமர்சனத்துக்கு ஆட்பட்டிருக்கிறார். அப்போ அந்த இடத்துல கிரெடிபிலிட்டியை இழக்காத ஒரு தலைவராக திருமாதான் இருக்கிறார். அவரே சொல்லி இருக்கிறார், பாஜக தரப்பிலிருந்து என்னிடமே பல கோடிகள், நூறு கோடிகளுக்கு மேல எனக்கு என்னிடம் வந்து பேரம் பேசினார்கள் அப்படின்னு. அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு தான் அவர் இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். பாஜக கொடுத்த ஆஃபரை விட மிகப்பெரிய ஆஃபரை திமுக கொடுத்து திருமாவளவன் அவர்களை கட்டுப்படுத்துது அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? அது எந்த அளவுக்கு நம்பத்தகுந்ததாக இருக்கிறது? அப்போ தேசிய அளவுல திருமாவளவன் அவர்களுடைய அந்த வளர்ச்சி பொறுக்கவில்லை பாஜகவிற்கு. அதனால் பல வகைகளில் இந்த நரேட்டிவ்ஸை வந்து திருமாவளவன் அவர்களுக்கு எதிரான நரேட்டிவாக செட் பண்ண பாக்குறாங்க. எனக்கு தெரிந்து தினமலர் நாளேட்டுல வந்து ரெண்டே ரெண்டு தடவை தான் திருமாவளவன் அவர்கள் வந்து தலைப்பு செய்தியாக, முதல் பக்க செய்தியாக, எட்டு காலம் செய்தியாக அவர் வந்திருக்கிறார். ஒண்ணு, இந்த நிகழ்ச்சி அறிவிக்கப்படுவதாக வெளியே செய்தி வருவதற்கு முன்னாடியே ஒரு ஹேசியமாக இருந்த தகவலை வந்து கூட்டணி தொடர்பான விவாதமாக மாற்றியது தினமலர் நாளேடு. அதற்கு பிறகு இன்றைக்கு வந்து அந்த நாளேட்டுல வந்து தலைப்புச் செய்தியாக அவர் மீது அவதூறு பரப்பும் வகையில கருத்துக்களை வெளியிடுறாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லாபி என்பது பார்ப்பன லாபி, பாஜக லாபி, ஆர் எஸ் எஸ் lobby அப்படின்றது தெளிவாக அம்பலப்பட்டிருக்கிறது. அது விகடன் மேடையாக இருக்கட்டும், தினமலர் நாளேடாக இருக்கட்டும், பாஜக காரர்கள் கருத்தாக இருக்கட்டும், இந்த மூன்று ஒன்று சேருகின்ற லைன் என்ன அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் காலங்காலமாக எதிர்த்து சண்டை போடுகின்ற அந்த பார்ப்பனியம் இதன் பின்னால் அணிதிரண்டிருக்கிறது அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரிகிறது. இதுல எக்ஸ்போஸ் ஆனது திருமாவளவன் அவர்கள், அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அஜெண்டா இதில் எக்ஸ்போஸ் ஆகி இருக்கிறது. அதுதான் இங்கு முக்கியமாக பேசுபொருளாக மாற்றப்பட வேண்டியது. மாறாக இது கூட்டணி குறித்தான பேசுபொருளாகவும் அவர் மீதான நம்பகத்தன்மையினுடைய பேசுபொருளாகவும் இருப்பதற்கு காரணம் பாஜகவுடைய திட்டமிட்ட ஒரு நரேட்டிவ். அந்த நரேட்டிவிற்கு தமிழ்நாடு பலியாகாதுன்றதுதான் கடந்த கால உதாரணம்.
ம். ஆதவ் அர்ஜுன் ஆறு மாதம் வரைக்கும் தாக்கு பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அவர் பேசின பேச்சுக்களை எல்லாம் பாக்குறப்போ உறுதியா இருக்காரு போல, திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை உடைத்து வெளியேற்ற வேணும், விஜய் கட்சியோடு இணைக்க வேண்டும் அப்படின்றது. அவரு விவரம் அறியாதவர் இல்ல, அவ்வளவு ஈஸியா எல்லாம் பேசிட மாட்டாரு. ஆறு மாசம் டைம் கொடுத்துருக்கீங்க, அவர் மனம் திரும்பி வருவாரு அப்படின்னு நம்பிக்கையிலேயே கொடுத்திருப்பாரு திருமாவளவன்.
இல்ல, மனம் திருந்தி வருவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறது இல்லைன்றது ரெண்டாவது. லாஸ்ட் சார்ட் ஆஃப் ஹோப், ஒருத்தருக்கான எல்லா வாய்ப்புகளையும் கொடுப்பது அப்படின்றது வந்து ஒரு மரபு.
இதை இப்படியும் பார்க்கலாம்ல, ஆதவ் அர்ஜுனா போயிட்டா நல்லது அப்படின்ற ஒரு இதுல பாக்கலாம்ல.
போட்டுமே, இப்ப அப்படி நினைச்சாலும் தப்பு இல்லையா? ஆதவர்ஜுனா கட்சிக்கு எதிரான நிலைப்பாடுகளை பேசிட்டு இருக்கிறாரு.
அப்ப அப்படின்றப்பதான் ஒரு தைரியம் இது வரும்.
கட்சி
அப்ப திருமாவளவனுக்கு நேரடியான அந்த ஒரு தைரியம் துணிச்சல் இல்ல. ஏற்கனவே பல விமர்சனங்கள் அவர் மேல இருக்கு. ஆதவ் அர்ஜுன் இருந்து காசு வாங்கிட்டாரு, மாநாடெல்லாம் அவர் தான் நடத்தினாரு அப்படின்னு பொதுப்படையா நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள்.
உம்
இப்ப அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஆகுது இல்ல அது.
சரி, பயந்துட்டாருன்னு சொல்றாங்கல்ல, நாளைக்கு பார்ப்போம் விசிகாவுடைய எத்தனை மாவட்ட செயலாளர்களை இணைத்து கொண்டு ஆதவர்ஜுனா வெளியில வந்து பேச போறாருன்றதை நாளைக்கு பார்த்தா தெரிஞ்சிரும்ல. ஆதவர்ஜுனா கையில இப்ப பால் போயிருச்சு, அவர் முடிவை அறிவிக்கணும். இந்த கட்சியினுடைய ஆஹ் நிலைப்பாட்டை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் விலகுகிறேன் அப்படின்றத அவர் அறிவிக்கட்டும். அவர் அறிவிக்கும் வரைக்கும் அது கேசியமாக இருக்கிறதுன்னா அது அவர் பதில் சொல்ல கடமைப்பட்டவரே தவிர விசிகா இப்போது பதில் சொல்ல கடமைப்பட்ட கட்சி அல்ல. விசிகா முடிவை அறிவித்து விட்டது. இப்ப அவர் தான் முடிவு எடுக்கணும். தாவேக்கால போய் சேர போறாரா, அவரோட கம்பெனியை கலைச்சிட்டு வேற ஏதாவது கட்சியில போய் சேர போறாரா, என்ன செய்ய போறாருன்றதை அவர் தான் முடிவெடுக்கணும். அவருடைய அஜெண்டா ஒரு பர்சனல் அஜெண்டா. ஆர்கனைசேஷன் வேல்யூஸ்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நீங்க MGR டிவில இருக்கீங்க, நான் பேரலையில இருக்கேன். பேரலையா இருக்கட்டும் MGR டிவியா இருக்கட்டும், பேரலைக்கும் MGR டிவிக்கும் ஆர்கனைசேஷன் வேல்யூஸ்னு ஒண்ணு இருக்கு. இதற்கு உள்ளுக்குள்ள நாம நம்ம நாம அரசியல் ரீதியா கருத்துக்களை தெரிவிக்கிறோம் அப்படின்னா மார்ஷல் எட்வினுக்கு ஒரு கருத்து இருக்கும், இந்திரகுமாருக்கும் ஒரு கருத்து இருக்கும். நம்முடைய கருத்துக்காக நம்மளுடைய ஆர்கனைசேஷனை நம்ம வளைக்க முடியாது, அப்படி வளைக்க கூடாது. ஆர்கனைசேஷனுக்கான வேல்யூ ஆர்கனைசேஷனுக்கான வேல்யூ, அது நமக்கு பலனளிக்கிறது அப்படின்னா அதை நாம் பயன்படுத்தி அது அதிலிருந்து நாம் பலனை அனுபவித்துக் கொள்ளலாமே தவிர என்னுடைய நலனுக்காக இந்த நிறுவனத்தை நான் பயன்படுத்துவது அப்படின்றது அபத்தமான விஷயம், அது அசிங்கமானது. ஒரு ஆர்கனைசேஷனுக்கு அது வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஒரு நிறுவனம் வைத்திருப்பதாக சொல்லுகிறார். ஒரு நிறுவனத்துக்கு ரொம்ப பேசிக்கான விஷயம் ஆர்கனைசேஷன் Values, organisation goals, mission, vision. இந்த மிஷன் விஷனுக்கு மாறான ஒரு சிந்தனையை அவர் உருவாக்குறாரு. வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்ன்ற நிறுவனத்துக்கு அவர் மிஷன் விஷன் ஸ்டேட்மெண்டா என்ன சொல்றாரு? எளிய மக்களுக்கும் அதிகாரம், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றத திருமாவளவன் அவர்கள்ட்ட இருந்து திருடி கொண்டு வந்து அவர் அந்த கருத்தை அந்த மேடையில பேசுறாரு. அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் இதுவரைக்கும் களத்தில் என்ன நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது? அவர் பேசிக்காவே ரொம்ப, நீங்க குறிப்பிடும் போது ஒண்ணு சொன்னீங்க, அவர் வந்து அவ்வளவு விவரம் தெரியாதவரான்னு. அவ்வளவு விவரம் தெரிந்தவராக அவர் இருக்கிறாரா அப்படின்னா அப்படியாவும் இல்லை. அவரு அவர் என்ன சொல்றாரு, பாஜகவுடைய ஓட் பெர்சன்டேஜ் வந்து ரெண்டு பெர்சன்டேஜ் அப்படின்றாரு. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டினுடைய அடிப்படை பண்பு என்ன அப்படின்னா, எதிரியின் பலத்தை சரியாக அனுமானிக்க தெரிந்த ஒருத்தர் தான் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்க முடியும். அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றாரு. பாஜக வந்து எட்டு சதவீதத்துல இருந்து ப பதினெட்டு சதவீதம் வரைக்கும் வாக்கு வங்கி வைத்திருக்கிறது அப்படின்னா அந்த ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணணும். அப்பத்தான் அதை எதிர்ப்பது எப்படி, அதை குறைப்பது எப்படி, அதை வலுவிழக்க செய்வது எப்படின்றத ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ண முடியும். அதுவே அவர் ரெண்டு பெர்சென்ட்னு தப்பா ஒரு கணக்கு சொல்றாரு. அது தமிழ்நாட்டில இருந்து பாஜக ஒளி ஒதுக்கி வைக்கப்பட்டு விட்டதுன்னு. சரி, அப்படியே ஒதுக்கி வைக்கப்பட்டு விட்டதுனாலும் அது ஒதுக்கி வைக்கப்பட்டதற்கு இங்கு பாடுபட்டது யார்? இந்த திருமாவளவனும் இந்த திமுகவும் தானே இத்தனை ஆண்டு காலமாக போராடி பாஜகவை அந்த அரசியல் ஒளியிலிருந்து ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அவர் சொல்ற செய்தியே அவருக்கு முரண்பட்டதாக இருக்கிறது. தெளிவா ஒண்ணு மட்டும் தெரியுது, அவருடைய பர்சனல் மோட்டிவ். அந்த இப்ப வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்ல வந்து இதற்கு முன்பு பணியில் இருந்த பல பேர் இப்போது பணியிலேயே இல்லை. காரணம் என்ன? இவர் தன்னுடைய பர்சனல் அஜெண்டாவுக்காக நிறுவனத்தை வளைக்கிறார். அதனால அந்த நிறுவனத்தின் நலனுக்காக வேலை சேர்ந்தவர்கள் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் இப்போது. இப்ப அடுத்து இவர் விஜய் கட்சிக்கு போறாரு அப்படின்னா அங்க என்ன செய்ய போறாரு? தன்னுடைய அஜெண்டாவுக்காக இவர் வந்து என்ன வேணாலும் செய்வார். இவருடைய அஜெண்டா என்ன? ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்றேன். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் மாதத்தில் இந்த புத்தக வெளியீட்டிற்கான கட்டுரைகள் எழுதுவதற்கு கட்டுரையாளர்களை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு மாதம் முன்னாடி இவங்க வந்து புத்தகத்தை பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, செப்டம்பர் மாசம் பிளான் பண்ணியிருக்கிறாங்க, இந்த புத்தகத்தை தயாரிக்கலாம் வெளியிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அக்டோபர் மாசம் தொடர்பு கொள்றாங்க. அதை ஒட்டி வந்து என்ன என்ன நடக்குது? நாடாளுமன்ற தேர்தல் அதற்கு பிறகு சூடு பிடிக்கிறது. ஏப்ரல் மாதத்துல நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற சூழல்ல இதை வெளியிடலாம் அப்படின்னு பிளான் பண்றாரு. அப்படி பிளான் பண்ணும் பொழுது முதலமைச்சரை கூப்பிடுறாரு. எதெல்லாம் வச்சு இவர் இதை தயார் பண்றாருன்னா, தனக்கு எப்படியாவது ஒரு எம்பி சீட்டு கிடைச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையில இவர் வந்து அந்த ப்ரொபோசல் எல்லாம் ரெடி பண்றாரு. முதலமைச்சர் வெவ்வேறு காரணங்களால இது ஏப்ரல்ல இருந்து தள்ளி போகுது. நாடாளுமன்ற தேர்தல் சூடு பிடித்ததுனால ஏப்ரல்ல இருந்து தேதி தள்ளி போகிறது. இதற்கிடையில இவருக்கு எதிர்பார்த்த சீட்டும் கிடைக்கல. சீட் எதிர்பார்க்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அது கிடைக்கல அப்படிங்கும் பொழுது யாருக்கு கிடைத்திருக்கிறதோ அவர்களுடைய வெற்றிக்காக பாடுபட்டு விட்டு அந்த கட்சிக்கு கட்டுப்பட்டு தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் ஒரு தொண்டனுக்கு, ஒரு தலைமை பண்புள்ளவனுக்கு அழகு. அந்த பண்பிலிருந்து அவர் விலகி என்ன செய்யறாரு? தன்னுடைய பர்சனல் மோட்டோ சாட்டிஸ்ஃபை ஆகலன்றதுனால முதலமைச்சர் வரல, அப்ப இதை மேடையாக பயன்படுத்தி கொண்டு நாம அவரே விமர்சிச்சிருப்போம். ஒண்ணு, முதலமைச்சரை கூப்பிட்டது எதற்காக அப்படின்றத அவர் கிளாரிஃபை பண்ணணும். கூப்பிடல, முதலமைச்சர் வரலன்றதுனால நான் இப்படிலாம் பேசுறியா? அப்ப ஒருத்தர் உன் கூட்டத்துக்கு வரலன்றதுக்காக அவரை பத்தி நீ என்னன்னாலும் பேசுவியா?
அப்போ உன்னுடைய அஜெண்டா என்ன, உன்னுடைய மோட்டிவ் என்னன்றதெல்லாம் மக்கள் கேட்க தானே செய்வாங்க. விசிக அவருடைய அடிமட்ட தொண்டர்களுக்கு ஆதவ் அர்ஜுனா யாருன்னே தெரியாது. துணை பொதுச் செயலாளராக ஒரு பதவி கொடுக்கப்பட்டது எதற்காக? அவர் இந்த ஆர்கனைசேஷனுக்கு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸின் மூலமாக அவருடைய பண்புகளின் மூலமாக வேல்யூ ஆட் பண்ணுவாருன்றதுக்காக அவருக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க. வேல்யூ ஆட் பண்ணுவதற்கு பதிலாக தன்னுடைய வேல்யூஸை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு பர்சனல் அஜெண்டால செயல்படுறாருன்னா பாதிப்பு விசிகாவுக்கு அல்ல, ஆதவ் அர்ஜுனாவுக்கு. இப்போது கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறாரு. இவர் தான் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸினுடைய நிறுவனராச்சே. அந்த அமைப்பு தான் வந்து திமுக ஆட்சி பொறுப்புக்கு வரவைத்த அமைப்புன்னு அவர் சொல்றாரு. விசிகனுடைய பதினைந்தாயிரம் பாகமுகவர்களுக்கு பயிற்சி கொடுத்ததே நான் தான் கொடுத்தேன், மது ஒழிப்பு மாநாடு நான் தான் நடத்தினேன். சரி, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்ன்ற பேர்ல இதே மாதிரி மது ஒழிப்பு மாநாட்டை தமிழ்நாடு முழுக்க மண்டல வாரியாக இதே கூட்டத்தோடு நடத்துவதற்கு இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தெம்பு இருக்கிறதா? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி வேங்கை வயல் பிரச்சனையை குறிப்பிடுறாரு இல்லையா? அந்த வேங்கை வயல்ல உள்ளுக்குள்ள போய் சார், வேங்கை வயல்ல நம்முடைய நோக்கம் என்ன? அங்க இருக்கக்கூடிய சாதிய இறுக்கம் தளர்வடையணும், அங்க இருக்கக்கூடிய மக்கள் இணக்கமாக வாழுகின்ற சூழல் உருவாகணும், ஒருத்தர் இன்னொருத்தரை சாதி ரீதியாக அணுகுகின்ற அந்த தன்மை வந்து மாறணும் அப்படின்றதுதான். அப்படி மாறுவதற்கு நீங்க அந்த ஊருக்குள்ள போய் என்ன வேலை பார்த்தீங்க? அந்த தலித் மக்களுடைய எம்பவர்மெண்ட்டுக்காக நீங்க அங்க ஒரு வேலை வாய்ப்பு முகாம் நடத்திருப்பீங்களா? அந்த பகுதியில போய் ஒரு நல்ல குடிநீர் தொட்டி கட்டுவதற்கு நீங்க உள்ள போய் ஏதாவது வேலை பார்த்திருப்பீங்களா? நீங்க எதுவுமே செய்யலையே. இந்த வேங்கை வயல்லாம் நடந்ததற்கு பிறகுதானே நீங்க வந்து முதலமைச்சர் அந்த விழாவுக்கு அழைக்கிறதுக்கே போயிருக்கீங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் வந்து வேங்கை வயலை சீரமைக்க வேண்டும் என்பது அல்ல. உங்களுடைய நோக்கம் உங்களுக்கு நினைச்சது ஒண்ணு நடக்கல, அதனால இதை செய்றீங்க. பெரியார் வந்து திமுக தொண்டர்கள், அண்ணா இறந்துட்டாரு. அண்ணா இறந்ததற்கு பிறகு திமுக தொண்டர்களுக்கு பெரியார் ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்துல ரொம்ப அடிப்படையா ஒரு மூணு வரிகளை பெரியார் குறிப்பிடுகிறார். என்ன குறிப்பிடுகிறார் அப்படின்னா, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, புத்தம் சரணம் கச்சாமி. இது வந்து பௌத்தர்கள் பின்பற்றுவது. தம்மம் என்றால் கட்சியினுடைய நடைமுறை, அந்த கட்சியினுடைய கொள்கைகளுக்கு முதலில் உன்னை ஒப்புவித்துக் கொள், அதனை ஏற்றுக்கொள்பவனாக இரு. ரெண்டாவது தம்மம் சரணம் கச்சாமிக்கு அடுத்து சங்கம் சரணம் கச்சாமி, அந்த கட்சிக்கு முடிவுக்கு கட்டுப்பட்டவனாக இரு அப்படின்றது ரெண்டாவது. மூன்றாவது புத்தம் சரணம் கச்சாமி, புத்தம் என்பதை தலைவன் என்று இந்த இடத்தில் புரிந்து கொள்ளுங்கள், தலைவனுக்கு கட்டுப்பட்டவனாக இருந்து பழகுங்கள். இந்த மூன்றையும் திமுக தொண்டர்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்றது திமுக தொண்டர்களுக்கு பெரியார் அண்ணா மறைந்த பொழுது எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய வரிகள். இது பெரியார் சொன்னார்ன்றது இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த பொது விதிகளுக்கு உட்பட்டுத்தான் ஒருத்தர் இருக்க முடியும். ஒரு தலைவரை பிடிக்கல அப்படின்னா அந்த கட்சிக்கு உனக்கு தொடர்பு இல்லைன்னு அர்த்தம், அந்த கட்சியை நீ முழுமையா ஏத்துக்கலன்னு அர்த்தம். மாற்று கருத்துக்களை உரையாடுவது என்பது வேறு, அந்த தலைவனை மறுதளித்து விட்டு தலைவனின் பெயரை சொல்லி வெளியில் தன்னுடைய வாய்ப்பாட்டை பாடுவது என்பது வேறு. இவர் வெளியில் வந்து தன்னுடைய வாய்ப்பாட்டை பாடுபவராக இருக்கிறாரே தவிர தலைவருக்கான வாய்ப்புகளை அதிகரித்து கொடுப்பவராக இருந்திருந்தால் உண்மையில் அந்த மேடையில் அவர் அப்படி பேசி இருக்க மாட்டார். அதையெல்லாம் தாண்டி அவர் பேசுகிறார். அப்ப ஆர்கனைசேஷன் வேல்யூஸ் அவர் இழந்துட்டாரு. திருமாவளவன் அவர்கள் மிக பெருந்தன்மையோடு இடைநீக்கம் என்பதை அறிவித்திருக்கிறார். அவர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பனையூருக்கு போய் விஜயோடு சேருவதற்கான வேலைகளை பார்த்தால் அவருக்கு நல்லது. ஆனால் விஜய்க்கு இது நல்லதா என்றால் விஜய் தான் அந்த இடத்தில் முடிவெடுக்க வேண்டும். ஏற்கனவே விஜய் கட்சியின் மீதான விமர்சனம் என்னன்னா, ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் இழுத்த இழுப்புக்கு போகுது கட்சி, இன்னொரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி இழுத்த இழுப்புக்கு கட்சி போகுது, இன்னொரு பக்கம் விஜய் என்ன செய்யறாருன்னே தெரியல. செய்தி தொடர்பாளர்களா வர்றவங்க கட்சியினுடைய தலைமையினுடைய கருத்து என்னன்னு கேட்டா ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்றாங்க. அப்ப இவ்வளவு முரண்பாடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இன்னும் எக்ஸ்ட்ராவா ஒருத்தர் பர்சனல் அஜெண்டாவோட உள்ள வர்றாரு அப்படின்னா இது அந்த கூடாரம் தீப்பிடித்துத்தான் போகுமே தவிர அந்த கூடாரம் ஒரு மாளிகையாக மாறுவதற்கு இவர் எந்த விதத்திலும் பயன்பட மாட்டார் அப்படின்ற யதார்த்தத்தை விஜய் புரிந்து கொள்ளணும். அதற்கு விஜயினுடைய அரசியல் அனுபவம் அவர் இருப்பதாக சொல்றாரு இல்லையா, அவர் படிக்கிறாருன்னு சொல்றாரு இல்லையா, அது அவருக்கு வழிகாட்டுகிறதான்னு பார்க்கலாம்.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே சில பேர் ஆதவ் அர்ஜுன் அவர்களை ஆதரிக்கிறது போல தெரியுது. திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகளுக்கு போதுமான மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க, கொடுக்குறாங்க. அதன் மூலியமா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எதுவும் பிரச்சனை கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆதவர்ஜுனா அவர்கள் பேசிய கருத்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான் அப்படின்றத திருமாவளவன் அவர்களும் தான் சொல்லியிருக்கிறார், சங்கத்தமிழன் அவர்களும் அந்த லைன்ல இருந்தா சொல்றாரு. அப்போ கட்சியினுடைய நிலைப்பாட்டிற்கு வலு சேர்க்கும் வகையில் நீங்கள் பேசும் பொழுது அந்த கருத்தை நான் ஆதரிக்கிறேன். ஆனால் அந்த கருத்தையே எடுத்துக்கொண்டு அதை என்னுடைய தலைவனுக்கு எதிரான ஆயுதமாக நீ மாற்றினால் அந்த இடத்தில் நான் நிற்பேனா மாட்டேனா என்பது வேறு விஷயம். அந்த அதிமுகல வந்து தலைமை பிரச்சனை வந்தது, எடப்பாடி பழனிசாமியா ஓ பன்னீர்செல்வமா சசிகலாவான்ற பிரச்சனை வந்தது. அதிமுகவினுடைய பல்வேறு கிளை கழகங்கள் மாவட்ட கழகங்கள்ல இருந்து கூண்டோடு பல பேர் வந்து அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். நாங்கள் சசிகலாவிற்கு ஆதரவு, நாங்கள் டிடிவி தினகரனுக்கு ஆதரவு, நாங்கள் கே சி பழனிசாமிக்கு ஆதரவு, நாங்கள் பெங்களூர் புகழேந்திக்கு ஆதரவு, நாங்கள் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு, நாங்கள் ஓ பி ரவீந்திரநாத்துக்கு ஆதரவு, நாங்கள் ஓ பி ரவீந்திரநாத்துக்கு எதிர்ப்பு அப்படின்னு அமைப்பு ரீதியாகவே பல பேர் வந்து அறிக்கை விட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படி ஏதாவது விசிகாவில் நடந்திருந்தால் அதை நாம் விவாதிக்கலாம், அதில் இருக்கக்கூடிய சிக்கலை பேசலாம். அப்படி யாருமே எழுதல. சமூக வலைதளத்தில சில பக்கங்களில் இந்த கருத்துக்கள் வருகிறது. அவர்கள் விசிகாவின் தொண்டர்கள் தானா என்பது யாருக்குமே தெரியாது. அவர்கள் ஃபேக் ஐடிக்களாகவும் பல இருக்கின்றார்கள். பல ஃபேக் ஐடிக்கள் நம்ம இந்த மது ஒழிப்பு மாநாடு ஒட்டியும் விஜய் மாநாட்டை ஒட்டியும் பார்க்க முடிந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, ரஜினிகாந்தின் ரசிகர்கள் என்ற பெயர்ல சில ஃபேக் ஐடிக்கள், கமல் ரசிகர், அஜித் ரசிகர் என்ற பெயர்ல ஃபேக் ஐடிக்கள், இந்த ஃபேக் ஐடிக்களின் மூலமாக விஜய் ஆதரிப்பது போன்ற ஒரு ஒரு சில கருத்துக்கள். இப்ப ரஞ்சித் ஆதரவாளர் போன்ற ஃபேக் ஐடிக்களை உருவாக்குவது, திரும்ப ஆதரவாளர் என்ற பெயரிலேயே ஃபேக் ஐடிக்களை உருவாக்குவது, அதிலிருந்து ஆதவர்ஜுனாவுக்கு சார்பான கருத்துக்களை போடுவது, இப்படி சமூக வலைதள நரேஷன்ல வந்து ஃபேக் ஐடிக்களின் மூலமாக சில விஷயங்களை செய்கிறார்கள் அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆதவர்ஜுனாவுக்கு ஆதரவு அப்படின்னா அமைப்பு ரீதியாக ஆதவர்ஜுனாவுக்கு இதுவரை யாரும் ஆதரவு தெரிவிக்கவில்லை.
விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் வன்னியரசா இருக்கட்டும், எஸ் எஸ் பாலாஜியா இருக்கட்டும், ஆளூர் ஷானவாசா இருக்கட்டும், பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வனா இருக்கட்டும், ரவிக்குமாரா இருக்கட்டும், துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த், இன்னும் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அத்தனை இதுல யாராவது ஒருத்தர் ஆதவர்ஜுனாவின் பக்கம் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா? அப்படி யாரும் அறிவிக்கல. அப்படி ஆதவர்ஜுனாவோடு போவது அப்படின்றது தற்கொலைக்கு சமானம் அப்படின்றது அவர்களுக்கு நன்றாக தெரியும். விசிகா என்பது திருமாவளவன் என்கின்ற தத்துவ தலைமையின் பின்னால் அணிதிரண்ட கோட்டை. அந்த கோட்டையை இவர் ஒரு கருத்தை சொல்லுகிறார் என்பதற்காக உடைந்துவிடும் என்று கருதுவது என்பது அபத்தமானது. அப்படி ஆதவர்ஜுனா கருதி கொண்டிருந்தார் என்றால் அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் காத்திருக்கும்.
நிச்சயமாங்க சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.